ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம கேடவுன்லேருந்து ரிலீஸ் ஆன ரெண்டு மிகப்பெரிய படங்கள் ஐநூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணுச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம அஜித் சாரை தவிர்த்து மற்ற எல்லா பெரிய நடிகர்களுடைய படமும் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆச்சு. பட் இருந்தாலும் அவங்களால கூட அந்த ஐநூறு கோடிங்கிற கலெக்ஷனை ரீச் பண்ணவே முடியல. இந்த மாதிரி லாஸ்ட் இயர் நம்ம கேடவுனுடைய எல்லா பெரிய ஹீரோஸுடைய படங்களும் ரிலீஸ் ஆனாலும் கூட யாராலையுமே வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் வந்து கொடுக்க முடியல. அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ரீசன் அந்த நடிகருடைய ஸ்டார் மார்க்கெட் வேல்யூன்ற ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் அதே மாதிரி ஒரு படத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னன்னா அந்த ஹீரோ டேரக்டருடைய காம்பினேஷன் தான். அந்த காம்பினேஷனே வந்து அந்த படத்துக்கான ஒரு பெரிய ஹைப்பை வந்து கிரியேட் பண்ணும். நான் ஏன் ஒரு டேரக்டர் ஆக்டர் காம்பினேஷன் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்ல வரேன்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அந்த படம் ஜெயிக்குது தோக்குதுங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனால் ஒரு பெரிய ஆக்டர் ஒரு பெரிய டேரக்டரோட சேர்ந்து அந்த படத்தை சைன் பண்ணும்போதே அந்த படத்துக்கான ஹைப்புங்கிறது பெரிய லெவலில் கிரியேட் ஆகும். இதுக்கு இப்போ இருக்கிற ஒரு கரண்ட் சுச்சுவேஷனை வச்சு எக்ஸாம்பிள் கொடுக்கலாம். நம்ம தமிழ் சைடு வேணா தெலுங்கு சைடு போனோம் அப்படின்னா Rajamouli sir and Mahesh Babu sir இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷனில் வரப்போகிற படம் தான் எஸ்எஸ்எம்பி டுவெண்ட்டி நைன். இந்த மூவிக்கான ஹைப் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் ஆயிரம் கோடிங்கிற கலெக்ஷன் கொடுக்கறதுக்கே பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த படத்துடைய பட்ஜெட்டே வந்து ஆயிரம் கோடின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இது நம்ம மகேஷ் பாபு சாருடைய ஃபர்ஸ்ட் பேன் இண்டியா படம். ஒரு ஆக்டருக்கு வந்து பேன் இண்டியா படமே ரிலீஸ் ஆகாமல் அவரை இந்தியா ஃபுல்லாக வந்து தெரியுது அப்படிங்கிறப்போ அது சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு நடிகரை இந்தியா ஃபுல்லாக தெரியுதுங்கிறதுலாம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மேட்ரே கிடையாது. ஆனால் அந்த நடிகருக்கு வந்து அங்கே ஒரு பெரிய கலெக்ஷன் வரணும், அதாவது எல்லா ஸ்டேட்லேயுமே ஒரு நல்ல கலெக்ஷன் வரணுங்கிறது இருக்குல்ல. இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும் மகேஷ் பாபு சாருடைய படங்கள் ரீஜனல் படமாக இருந்து சப்டைட்டிலோட ரிலீஸ் ஆனால் கூட அந்த படங்கள் எல்லாமே ப்ராஃபிட் ஜோனுக்குள்ளே போயிடும். அந்த அளவுக்கு அந்த மனுஷனுக்கு எல்லா ஸ்டேட்லையுமே ஓரளவுக்கு நல்ல டீசென்ட்டான மார்க்கெட் இருக்கு. இந்த மாதிரி நல்ல ஃபேமஸான ஒரு ஆக்டர் ஒரு பெரிய பேன் இண்டியா படம் பண்ணும்போது எல்லா ஸ்டேட்லையுமே அந்த படத்துக்கான கலெக்ஷன் வந்து அதிகமாகவே வரும். அண்ட் இந்த ரீசன்லாம் தாண்டி கரண்டாக இப்போ இந்தியன் சினிமாவுடைய பெஸ்ட் டேரக்டர் ரெண்டு ஆயிரம் கோடி கலெக்ஷன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய டேரக்டர் தான் ராஜமௌலி. இந்த மாதிரி ஒரு பயங்கரமான டேரக்டர் அண்ட் பயங்கரமான ஹீரோ காம்போ வரும்போது அந்த படத்துக்கான ஹைப்பும் நெக்ஸ்ட் லெவலில் கிரியேட் ஆகும். அதே இந்த பக்கம் அப்படியே நம்ம கேடவுன் சைடு பார்த்தோம் அப்படின்னா தளபதி சிக்ஸ்டி நைனை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம விஜய் சாருடைய கடைசி படம் அப்படின்றதுனால மட்டும்தான் அந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய ஹைப் வந்து கிரியேட் ஆயிருக்கு. நம்ம விஜய் சாருடைய லாஸ்ட் படங்கிறத தாண்டி அச் வினோத் சாருடைய டைரக்ஷனில் விஜய் சார் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஹைப்பெல்லாம் எங்கேயுமே கிரியேட் ஆகல. அதுக்கான காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அச் வினோத் சாருடைய டைரக்ஷனில் வந்த லாஸ்ட் படங்கள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஹிட் ஆகல. ஏன்னா அஜித் சாரை வச்சு தான் அவர் கடைசியாக மூணு படமுமே பண்ணார். நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவுன்னு. அதில் துணிவு வேணா ஓரளவுக்கு நல்ல படம்னே கண்டிப்பாக சொல்ல முடியும். ஆனால் வலிமையாக இருக்கட்டும் நேர்கொண்ட பார்வையாக இருக்கட்டும் ரெண்டுமே ஓரளவுக்கு ஆவரேஜான படங்கள் தான். அஜித் சாரோட ஃபேன்ஸ் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நம்பலனாலும் இதுதான் நிஜம். ஏன்னா அது உங்களுக்கே தெரியும். சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று மாதிரியான படங்களை எடுத்த அச்சுனன் சார்கிட்டேருந்து நீங்கள் எந்த மாதிரி படம் எதிர்பார்த்தீங்க, ஆனால் உங்களுக்கு கிடைச்சது எந்த மாதிரியான படங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அஜித் சாருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே இதை அக்செப்ட் பண்ணிப்பீங்க நான் நம்புறேன். நான் இந்த எஸ்எஸ்எம்பி டுவெண்ட்டி நைனாக இருக்கட்டும், தளபதி சிக்ஸ்டி நைனாக இருக்கட்டும், இது ரெண்டுத்தையுமே நான் இங்கே மென்ஷன் பண்ணதுக்கான ரீசன் என்னன்னா, நான் வீடியோடைய ஸ்டார்டிங்கில் சொன்னல ஆக்டருடைய ஸ்டார் மார்க்கெட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு ஒரு உதாரணம் தளபதி சிக்ஸ்டி நைன். அண்ட் அதே மாதிரி அந்த ஆக்டர் அண்ட் டேரக்டருடைய காம்போங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொன்னல, அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் எஸ்எஸ்எம்பி டுவெண்ட்டி நைன். ஸோ இந்த ரெண்டு மேஜரான விஷயங்களுமே லாஸ்ட் இயர் நம்ம தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன படங்களுக்கு மிஸ் ஆச்சு.
நான் இந்த ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணதுனால உங்களில் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தோண ஆரம்பிச்சிருக்கும். நீ சொன்ன அதே விஜய் சாரோட படம் தானடா போன இயர் வந்துச்சு, ஸோ அவரால் ஏன் இப்போ ஐநூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் கொடுக்க முடியலையே நீங்கள் கேட்கலாம். ஓகே, உங்கள் தாட் கரெக்டு தான், நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிற கொஸ்டினும் கரெக்டு தான். விஜய் சார் வந்து லாஸ்ட் இயர் கோட்டுன்ற படத்தில் வெங்கட் பிரபு சாரோட காம்பினேஷனில் தான் வந்து நடித்தார். வெங்கட் பிரபு எவ்வளோ பெரிய டேரக்டருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி விஜய் சாருடைய மார்க்கெட்டும் நெக்ஸ்ட் லெவலில் இருக்குன்னு நீ சொல்றியா, அப்போ ஏன் பெரிய கலெக்ஷன் கொடுக்க முடியலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் வெங்கட் பிரபு பெரிய டேரக்டர் தான். பட் இருந்தாலும் அவருக்கு லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன படம் கஸ்டடி, அது செம்மடி வாங்குச்சுங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதே மாதிரி கோட்டில் அவங்க டிஏஜிங் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. அவங்க டிஏஜிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணதெல்லாம் தப்பே கிடையாது. பட் இருந்தாலும் அதுவே அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய பேக் ஃபயராக போச்சு. ஸோ அதனால நிறைய ட்ரோல் நடந்தது, அது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அண்ட் எப்பவுமே விஜய் சாருடைய படங்கள்லேருந்து ரிலீஸ் ஆகிற சாங்ஸ் எல்லாமே அசால்ட்டாக ஹண்ட்ரட் மில்லியனுக்கு மேலே வியூஸ் கிராஸ் பண்ணோம். ஆனால் கோட்லேருந்து ரிலீஸ் ஆன எந்த ஒரு சாங்குமே இன்னைக்கு வரைக்கும் ஹண்ட்ரட் மில்லியன் வியூஸ்க்கு மேலே போகல. ஸோ நார்த் இந்தியாவில் பெருசாக ஸ்க்ரீன் கவுண்ட் கிடையாது. படம் ரிலீஸ் ஆகியுமே படம் வந்து நிறைய இடங்கள்ல வந்து நெகட்டிவ்ஸாக தான் வந்து ஃபேஸ் பண்ணுச்சு. இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டியுமே அந்த படம் வந்து நானூற்றம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறப்போ அது வந்து ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் கலெக்ஷன் தான். இதே இந்த கோட் படத்தை விஜய் சார் நடிக்காம வேற யாராவது ஒரு ஆக்டர் நடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி ரிவ்யூ வைஸும் சரி அந்த படம் செம்ம அடி வாங்கியிருக்கும். ஆனால் இதே தளபதி படங்கிறதுனால மட்டும்தான் அந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸ் வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிருக்கு. ரிவ்யூ வைஸ் அந்த படம் ஆவரேஜ் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஸோ இவ்வளோ நெகட்டிவ் அந்த படத்தை சுற்றி இருக்கும்போதும் கூட அந்த படம் இவ்வளோ பெரிய கலெக்ஷனை பண்ணி காமிச்சிருக்குன்னா அது விஜய் சாருடைய ஸ்டார் மார்க்கெட்னால மட்டும் தான். அதனால தான் விஜய் சார் இப்போ கரண்டாக கேட்டவனுடைய நம்பர் ஒன் ஆக்டராக இருக்காரு. ஸோ கோட் மட்டும் கிடையாது, நிறைய பெரிய படங்கள் லாஸ்ட் இயர் ரிலீஸ் ஆகி கூட அந்த படங்களாலையும் பெரிய கலெக்ஷன்ஸ் வந்து பண்ண முடியல. நான் ஏன் கலெக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு எல்லா இண்டஸ்ட்ரியுமே அசால்ட்டாக ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் நம்ம சவுத் இந்தியன் சினிமாவை ரூல் பண்ணதே நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரி தான். சவுத் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஐம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண படம் நம்ம சூப்பர் ஸ்டாருடைய படையப்பா தான். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் சவுத் இந்தியாவுடைய நூறு கோடி கலெக்ஷன் பண்ண படம் நம்ம சூப்பர் ஸ்டாருடைய சிவாஜி. அண்ட் ஃபைனலாக நம்ம இந்தியன் சினிமாவுடைய முதல் முந்நூறு கோடி கலெக்ஷன் பண்ண படமும் நம்ம சூப்பர் ஸ்டாருடைய எந்திரன் தான். இந்த மாதிரி ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே தரமான படங்கள் கொடுக்கறதுலையும் சரி மிகப்பெரிய கலெக்ஷன் கொடுக்கறதுலையும் சரி இந்தியன் சினிமாவே நம்ம பயங்கரமாக ரூல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நம்ம கூட ட்ராவல் ஆன எல்லா இண்டஸ்ட்ரியுமே பெரிய பெரிய ஹிட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பெரிய கலெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் நம்ம அந்த ரேஞ்சுக்கு வந்து போகவே இல்லை. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் எனக்கும் சரி நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கும் சரி மிகப்பெரிய கஷ்டமாகவே இருக்குது. அண்ட் ஓவராலாக நம்ம இந்தியன் சினிமாவில் உள்ள மொத்த இண்டஸ்ட்ரீஸையும் பார்க்கும்போது அதில் மாலிவுட் வந்து தனியாக டிஃப்ரெண்ட்டாக தெரிவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க இந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்குள்ளெல்லாம் வரவே மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த கலெக்ஷன் ரேஸ்குள்ளெல்லாம் வரணுன்ற ஆசையுமே கிடையாது. அவங்களுடைய அதிகபட்ச ஆசை அப்படிங்கிறது குவாலிட்டியான படங்களை நாங்கள் கொடுக்கணும். ஸோ அந்த படங்களுக்கு ஆடியன்ஸ் எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களோ தாராளமாக கொடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமே. அவங்க கொடுக்குற அந்த குவாலிட்டியான படங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கலெக்ஷன் வரும்ன்றது தான் அவங்களுடைய நம்பிக்கை. ஆனால் அங்கே இருக்கிற அந்த ஒரு விஷயம் வந்து இங்கே கோலிவுட்டில் கிடையாது. நான் அதனால தான் லாஸ்ட் வீடியோ, அதாவது மாலிவுட்டுக்காக நான் பண்ண ஒரு வீடியோலேயே சொல்லியிருந்தேன், மாலிவுட் ஃபேன்ஸ் வந்து தயவு செஞ்சு அப்படியே இருங்க, மாறாதீங்கன்னு. ஸோ என்றைக்குமே நீங்கள் வந்து இந்த ஃபேன் வார்லையோ இல்லை நாங்கள் அதர் இண்டஸ்ட்ரி படத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்துலையோ இன்வால்வ் ஆகாதீங்க.
ஸோ உங்கள் லாங்குவேஜ் படம் மட்டும் இல்லாமல் எல்லா லாங்குவேஜ் படத்தையும் நீங்கள் கொண்டாடுங்கன்னு சொல்கிற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தேன். நான் அந்த மாலிவுட் வீடியோவில் மென்ஷன் பண்ண விஷயத்தை நான் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணால் கூட நம்ம தமிழ் ஆடியன்ஸ் வந்து அதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அவங்க மாற போகிறதும் கிடையாது. அவங்க மாறுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே நம்ம இண்டஸ்ட்ரியில் இந்த ஃபேன் வாருன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் மாலிவுட்டில் அதெல்லாம் கிடையாது. ஸோ அந்த ஒரு ரீசனால தான் நான் இந்த ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணும்போது அவங்க எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வந்து அதுக்காக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ உங்க எல்லாருக்குமே புரியும் நான் ஏன் கே டவுனில் வந்து ஒரு பெரிய கலெக்ஷன்ஸ் வரணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறேன்னு. லாஸ்ட் இயர் நம்ம கே டவுனில் உள்ள எல்லா பெரிய ஆக்டர்ஸுடைய படங்களும் ரிலீஸ் ஆகி கூட அந்த படங்கள் எல்லாம் பெரிய கலெக்ஷனும் பண்ணல, பெரிய லெவலில் ஹிட்டும் ஆகல. இந்த இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கண்டிப்பாக நம்ம கே டவுனில் உள்ள பெரிய ஆக்டர்ஸ் எல்லாருமே கம்பேக் கொடுப்பாங்கன்னு நம்ம நம்புவோம். அண்ட் நான் இந்த இயர் வந்து ஐநூறு கோடிக்கு மேலே இந்த படம் கலெக்ஷன் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி நம்புற படங்கள் அப்படின்னா அஜித் சாருடைய குட் பேட் அக்லி. ஏன்னா அஜித் சாருடைய கெரியரில் ஃபர்ஸ்ட் பேன் இண்டியா படம், அதே நேரத்தில் அவருடைய கெரியரில் ஒரு மோஸ்ட் ஹைப்டு ஃபிலிம்னே சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய production company Mythri films. So already Pushpa two அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டு ஸோ இந்த படத்தை அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால ப்ரொமோஷன்ஸ் வந்து பயங்கரமாக பண்ணுவாங்க. அண்ட் அடுத்ததான் நம்ம சூப்பர் ஸ்டாருடைய கூலி. கூலிக்கான எக்ஸ்பெக்டேஷன் நான் சொல்லி தெரியணுன்ற அவசியமே இல்லை. ஸோ அந்த படத்துக்கு வந்து ஆயிரம் கோடி அப்படின்ற கலெக்ஷன் அளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அது எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுதுன்னு. அண்ட் அதே மாதிரி நம்ம சூர்யா சாருடைய ரெட்ரோ ரெட்ரோ பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்ம சூர்யா சாருடைய கம்பேக்காக இருக்கும்னு நம்மளால ஷுவர் ஷார்ட்டாக சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி நான் சொல்றதுக்கான ரீசன் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் அந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் அந்த டேரக்டர் ஹீரோடைய காம்போங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது அது இந்த படத்தில் கண்டிப்பாக புரியும். அண்ட் அதே மாதிரி நம்ம கமல் சாருடைய Thug Life and Indian three Indian த்ரீயை பொறுத்த வரைக்கும் சங்கர் வந்து தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்தியன் த்ரீ கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸில் சம்பவம் செய்யும் நான் நம்புறேன். ஸோ இந்தியன் டூவை பொறுத்த வரைக்கும் சரியாக போகாமல் இருக்கலாம். பட் இந்தியன் த்ரீயை பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் ஆர் படம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் இந்தியன் த்ரீ வந்து எடுத்திருக்காரு சங்கர் சார். எந்த இடத்துல அவங்க தோத்தாங்களோ அதே இடத்துல அவங்க ஜெயிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் இந்த லிஸ்ட்டில் S K twenty three and twenty five அப்புறம் வீரதீர சூரன் இந்த படங்கள் எல்லாமே முந்நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணுன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஃபைனலாக நம்ம தளபதியுடைய தளபதி சிக்ஸ்டி நைன் இந்த மனுஷனுடைய ஆவரேஜ் படங்களே ரீசெண்ட் டைம்ஸில் முந்நூறு கோடி கலெக்ஷன் வந்து அசால்ட்டாக பண்ணிடுது. இது அவருடைய லாஸ்ட் படம் வேற. கண்டிப்பாக இந்த படத்துக்கிட்ட இருந்து ஒரு பெரிய கலெக்ஷன் நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் ஃபைனலாக இந்த இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்த தமிழ் படம் அதிகமான கலெக்ஷன் பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.